கண்ணும் கண்ணீரும் கலந்த காதல் கதை. கதைச் சுருக்கம்: விதியின் கைவினையால் பிரிந்த இரண்டு இதயங்கள் ஒரு பழைய ஊஞ்சல் மரத்தடியில் மீண்டும் சந்திக்கும்போது காலம் கடந்த அந்த காதல் துளிர்க்குமா? மழை நினைவுகள். ஒரு கண்ணீர் கலந்த காதல் கதை. இடம் ஒரு அழகிய தமிழக கிராமம், நெல்லை மாவட்டம். காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூறுகள். முக்கிய பாத்திரங்கள்: கார்த்திக், ஓவியம் வரைபவர், உணர்ச்சிகளால் நிறைந்த ஆனால் வாய் திறக்காத வெட்கம். மயில், பள்ளி ஆசிரியை, வீரியமான கவிதைகள் எழுதும் இயல்பு. செல்லப்பன், மயிலின் தந்தை, கடுமையான குணம், ஆனால் மகளின் மேல் அளவில்லா அன்பு. கதையின் தொடக்கம். கார்த்திக் மற்றும் மயில் இருவரும் ஒரே கிராமத்தில் வளர்ந்தவர்கள். ஊஞ்சல் மரத்தடியை சந்தித்து பள்ளி புத்தகங்களை பகிர்ந்து கொண்டதிலிருந்து காதல் மெல்ல மலர்ந்தது. கார்த்திக் அவளை முதன்முறையாக, மயிலே, உன் கண்களில் மழை சொட்டும்போது என் தூரிகைக்கு ஓய்வு தெரியாது என்று காதல் வாக்குறுதி கொடுத்தான். ஆனால் மயிலின் தந்தை, ஓவியனுக்கு என் மகளைக் கொடுக்க மாட்டேன் என்று சீறினார். கார்த்திக்கின் குடும்பம் ஏழ்மையில் இருந்ததால் மயிலை வேறு ஊரிலுள்ள ஒரு வக்கீலுக்கு மணம் முடிக்க தீர்மானித்தார். பிரிவு. ஒரு மழை நாளில் கார்த்திக் மயிலிடம், போய் வா, ஆனால் இந்த மழை நினைவுகளை மறந்துவிடாதே என்று கண்ணீர் மல்க சொல்ல அவள் ஊரை விட்டு சென்றாள். இருபது வருடங்கள் கழித்து மயில் இப்போது ஒரு விதவையாக தன் சிறுமை பருவ ஊருக்கு திரும்புகிறாள். அதே ஊஞ்சல் மரத்தடியில் கார்த்திக் இப்போது பிரபல ஓவியர் நின்று கொண்டிருப்பதை பார்க்கிறாள். அவனது கண்களில் இன்னும் அதே வருத்தம். மயில், இந்த இருபது வருடங்களும் நீங்கள் என்னை தேடி வரவில்லையே? கார்த்திக், ஒவ்வொரு மழை நாளிலும் உன்னை ஓவியமாக வரைந்தேன். ஆனால் உன் தந்தை சொன்னார் என் மகள் இறந்துவிட்டாள் என்று. அப்போதுதான் மயிலுக்கு புரிகிறது, அவளது தந்தை பொய் சொல்லி இருவரையும் பிரித்துவிட்டார். கதையின் முடிவு. மயில் தன் தந்தையின் சவத்திற்கு அவர் இறந்த பின்னர் கிடைத்த கடிதத்தில் எழுதியிருந்ததை படிக்கிறாள். மகளே, கார்த்திக் உன்னை காதலிக்கிறான் என்பது எனக்கு தெரியும். ஆனால் ஏழ்மையில் உன் வாழ்க்கை கஷ்டப்படும் என்று பயந்தேன். மன்னித்துவிடு. கார்த்திக் மயிலின் கையை பிடித்து, இனி இந்த மழை நினைவுகளுக்கு இடையே வருத்தமில்லை என்று சொல்ல இருவரும் அதே ஊஞ்சல் மரத்தடியில் மீண்டும் இணைகிறார்கள். கதையின் மாரல்: காதல் என்பது காலத்தால் அழியாதது. ஆனால் சில நேரங்களில் அதை சொல்ல தைரியமில்லாமலேயே விதி நம்மை பிரிக்கிறது. Bracket open broken heart emoji bracket close.